வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho அனிமேவோட சீசன் 2ஓட எபிசோட் 5 தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நம்ம போன எபிசோட்ல இது வரைக்கும் 2 மேட்சஸ் முடிஞ்சிருக்கு. அதாவது இவங்க ஃபர்ஸ்ட் மேட்ச்ல, அதாவது 2 ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம குராமாவும் ஜெயிச்சிட்டான், அதுக்கப்புறம் நம்ம குவாபரா தோத்துட்டான். ஸோ 1-1 அப்படின்னு இப்போ ஸ்கோர் வந்து டையா இருக்கு. இப்போ மூணாவது ரவுண்டு ஆரம்பிக்கணும். இந்த மூணாவது ரவுண்டுக்கு நம்ம இந்த கமெண்டேட்டரும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும், இந்த பக்கம் வந்து வாங்கடா, இந்த பக்கம் வந்து வாங்கடான்னு. ஆனா எவனுமே வரமாட்டான். எவன் வரதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப கரெக்டா ஆப்போசிட் டீம்ல இருந்து அவங்க கேப்டனான அந்த ஜெரு வந்து இறங்கிடுவான். ஜெரு களத்துல இறங்கினோடனே அவனை எதிர்க்கிறதுக்கு இந்த பக்கம் இப்ப உராமிஷி தூங்கிக்கிட்டு இருக்கான். அவன் தான் கேப்டன். அதனால நம்ம ஹியே நான் போறேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இப்ப நம்ம ஹியே தான் உள்ள போய் சண்டை போட போறான். நம்ம ஹியேவுக்கும் ஜெருவுக்குமான மேட்ச் ஆரம்பிக்க போகுது. இப்ப தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ஜெரு தான் அந்த ஆப்போசிட் டீமோட ஸ்ட்ராங்கஸ்டான மெம்பரா இருப்பான். அதாவது இவன் தான் அவங்க இதுலயே ஸ்ட்ராங்கஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருப்பான். ஏன் அப்படின்னா இவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் ஒரு அவுட்ரேஜியஸான ஸ்பிரிச்சுவல் பவர். அதுவும் இவன் ஒரு ஃபிளேம் ஸ்பிரிச்சுவல் பவர் யூசர். இவன் நம்ம உராமிஷியோட ரூமுக்கு வந்தப்ப அந்த கப்பை ரெண்டா பொளந்திருப்பான்ல, அப்ப அந்த கப்போட ஓரெல்லாம் ஸ்லைட்டா மெல்ட் ஆயிருக்கும். அதாவது நம்ம உருக்கணும்னா எப்படி இருக்கும், நல்லா நெருப்ப வச்சு அந்த மாதிரி ஆயிருக்கும். இதை வச்சே நம்ம ஹியேவுக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் ஒரு ஃபிளேம் யூசர் அப்படின்னு. ஸோ நம்ம ஹியேவும் கேட்பான், நீ ஒரு ஃபிளேம் யூசரா இருக்கலாம், ஆனா கண்டிப்பா இந்த மேட்ச்ல நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு நம்ம ஹியேவும் சொல்லுவான். எப்படி இருந்தாலும் நம்ம ஹியேவுக்கு தைரியம் குறையவே குறையாது. நீங்க ஹண்டர் எக்ஸ் ஹண்டர் பாத்தீங்கன்னா அதுல நென் அப்படின்ற பவர் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நென்ன்ற பவர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் அதை மேனிபுலேட் பண்ற விதமே வித்தியாசமா இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த யூ யூ ஹகுஷோல இருக்கிற இந்த யோகின்ற ஸ்பிரிச்சுவல் பவரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இவன் அதை ஃபிளேமா மாத்திக்கிறான். ஸோ அதோட சப்ஸ்டன்ஸே கன்வெர்ட் பண்றான். அப்படிதான் இவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை இவன் ஃபிளேம் மாதிரி கன்வெர்ட் பண்றான். இப்ப இந்த ஃபிளேம் ஸ்பிரிச்சுவல் பவரை வச்சு நம்ம ஹியேவா அவன் அட்டாக் பண்ணுவான், ஒரு ஃபிளேம் சார்ஜ் மாதிரி. ஸோ இதுல இருந்து நம்ம ஹியே தப்பிச்சிருவான். அடுத்தடுத்து ஃபிளேம் பால்ஸ் மாதிரி அமுச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம ஹியே இது எல்லாத்தையுமே ஈஸியாவே டாச் பண்ணிடுவான். அடுத்தடுத்து அனுப்புற எல்லா ஸ்பிரிச்சுவல் பவரையுமே நம்ம ஹியே டாச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹியே எல்லாத்தையுமே டாச் பண்ணிடுவான் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிரும். அதனால நம்ம ஹியேக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஐட்டமா எடுப்பான். என்ன அப்படின்னா அவனோட ஃபிளேம் ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்குல்ல, அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் மொத்தத்தையுமே ரிலீஸ் பண்ணுவான். அப்படி ரிலீஸ் பண்றதுனால அந்த ஸ்டேடியம்க்கு மேலேயே அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் தெரியிற அளவுக்கு அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கும். ஸோ மொத்த ஃபிளேம்ஸும் அவனை சுத்தி இருக்கும். இப்ப சுத்தி இருக்கிற எல்லா ஃபிளேம்ஸையும் தனக்குள்ள எடுத்துக்க ஆரம்பிப்பான். ஸோ அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி தன்னோட உடம்புக்குள்ளேயே அந்த ஃபிளேம்ஸ் மொத்தத்தையும் எடுத்துக்க ஆரம்பிப்பான். அப்படி எடுத்துக்கிறதுனால இவனோட உடம்பே அப்படியே ஜகஜோதியா எரியும். அப்படி ஒரு மாதிரி பிரகாசமா இருப்பான். அதுல ரொம்ப வேகமா வந்து நம்ம ஹியேவோட வயித்துல பஞ்ச் பண்ணுவான். அந்த பஞ்ச்ல நம்ம ஹியேவோட வயித்துக்குள்ளேயே கையை விட்டு அந்த பக்கமா கையை வெளில எடுத்துருவான். எடுத்து நம்ம ஹியேவையும் பறக்க விட்டுருவான். இப்ப நம்ம ஹியே அப்படியே பறந்து போய்கிட்டு இருக்கும்போது ஸ்லோ மோஷன்ல போகும்போது திரும்பியும் ஒரு ஃபிளேம் பாலையும் அனுப்புவான். இந்த ஃபிளேம் பால் தெளிவா ஹியே மேல பற்றும். பட்டு மொத்தமா பிளாஸ்ட், அவ்வளவுதான். நம்ம ஹியே அப்படியே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருவான். எரியறதோட நம்ம ஹியே ஒரு அட்டாக்க கூட திருப்பி அடிக்க மாட்டான். அப்படியே கீழே வந்து விழுந்துருவான். உடனே இந்த பச்சை சட்டைக்காரனும் அப்படியே ரொம்ப தனாவட்டா பேசுவான். இந்த ஜெரு வந்துட்டு நீ இவ்வளோதான் போல, ச்சே நான் தான் என் பவரை வேஸ்ட் பண்ணிட்டேன் போல அப்படின்ட்டு இந்த ஜெருவும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவான். இந்த கமெண்டேட்டரும் ஜெரு தான் வின்னர் அப்படின்னு சொல்லலான்னு வரும். டக்குன்னு பார்த்தா மேல திருப்பியும் ஒரு மாதிரி அந்த ஸ்பிரிச்சுவல் பவர் வித்தியாசமா சுத்த ஆரம்பிச்சிடும் எல்லாரையும். எல்லாரும் அதை பார்த்துட்டு என்னன்னு பார்த்தா நம்ம ஹியே அப்படியே எந்திரிச்சு நிப்பான். அவன் வயிற்றுல இருந்த அந்த ஓட்டெல்லாம் அடைஞ்சிருக்கும். நம்ம ஹியே ஈஸியா எந்திரிச்சு நின்றுவான். இதை பார்த்துட்டு இந்த ஜெருக்கே அதிர்ச்சியா இருக்கும். நம்ம ஹியே தன்னோட ஜகனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ தன்னோட தேர்ட் ஐ தான் ஜகன். இப்போ நம்ம ஹியே தன்னோட ஸ்பெஷல் டெக்னிக்கை யூஸ் பண்ண போறேன்னு சொல்லுவான். இந்த டெக்னிக்கை கேட்ட உடனே நம்ம குராமாவுக்கும் போட்டனுக்கும் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இது ஒரு ஃபேண்டம் டெக்னிக். நம்ம கோயன்மாவுக்கும் இந்த டெக்னிக் பத்தி தெரியும். இது அவ்வளோ சீக்கிரம் நார்மலா யோகாய்ஸால யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான டெக்னிக்கு. அதுவும் ஜகன் ஐ வச்சிருக்கிறவங்களுக்கே எக்ஸ்க்ளூசிவான ஒரு டெக்னிக்கை தான் நம்ம ஹியே யூஸ் பண்ணுவான். ஸோ இந்த டெக்னிக் மூலமா ஒரு பிளாக் கலர் ஃபிளேம்ஸை தன்னோட கையில கொண்டு வருவான். இந்த ஃபிளேம்ஸ் எல்லாமே நம்ம ஹியே உருவாக்குறது கிடையாது. இது எல்லாம் டீமன் ரியல்ம்ல இருந்து அங்கிருந்து வர ஃபிளேம்ஸ். ஸோ இந்த ஃபிளேம்ஸை கூப்பிடணும்னாலே அதுக்கு அதிகமான அளவு பவர் இருக்கணும். நம்ம ஹியே இப்ப அந்த ஃபிளேம்ஸை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு டெக்னிக் தான் இந்த ஃபேண்டம் டெக்னிக். ஸோ இதோட இந்த டெக்னிக்கோட பேரு பிளாக் டிராகன் ஃபிளேம் வேவ். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணோடனே அந்த ஜெருவுக்கு ஒரு டீமனே தன்னோட கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கும். இது பட்டு அப்படியே அந்த இடமே ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிரும், அந்த மொத்த ஸ்டேடியம்மே. அப்படி அதிர்ந்து முடிச்ச உடனே இந்த கமெண்டேட்டர் எந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம ஹியே அங்கேயே தான் நிப்பான். அவன் கையே கருகி போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் அது. ஆனா ஆப்போசிட்ல இருந்த ஜெரு தடையுமே தெரியாம போயிருப்பான். அவன் வெறும் புகை மட்டும்தான் இருக்கும், அவனோட சாம்பல் கூட இருக்காது. அந்த அளவுக்கு எரிஞ்சு போயிருப்பான் அந்த ஜெரு. நம்ம ஹியே அவனை மொத்தமா அப்படியே ஆட்டம் முதற்கொண்டு எரிச்சிட்டான். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் இந்த ஃபேண்டம் டெக்னிக். இப்ப இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஜெருவை தோக்கடிச்சிட்ட காரணத்தினால இவங்க டீமோட ஸ்கோர் 2க்கு போயிடுச்சு. ஆப்போசிட் டீம் ஒரே ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க. இந்த குவாபராவே நம்ம ஹியே அவனுக்கு எதிரியா இல்லைன்றதை நினைச்சு சந்தோஷப்படுவான். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான டெக்னிக்கு. ஆனா குராமாவுக்கு மட்டும் ஒரு விஷயம் நல்லா புரியும். அது இப்ப என்னன்னு சொல்ல மாட்டான். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவனுங்க ஆப்போசிட் டீம்ல இருந்து ஒரு 2 பேர் இருந்தானுங்கல்ல, அவனுங்க 2 பேரும் ஹியேவை பார்த்ததுக்கே ரொம்ப பயந்துருவானுங்க. பயந்துட்டு அங்கிருந்து ஓடி போயிருவானுங்க, எங்களால சண்டை போட முடியாது அப்படின்னு. அப்ப அவனுங்க 2 பேரையும் அடிச்சு போட்டு அவனுங்களை போட்டு தள்ளிட்டு ஒருத்தன் அவங்க 2 பேரையும் தூக்கிட்டு வந்து உள்ள போடுவான். இவனோட பேரு சூ.
என்னடா சூன்னு ஒரு பேரான்னு சொன்னா இவன் பேரே அதுதான். ஸோ இந்த சூ அவனுங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு நல்லா வந்து ஆல்கஹால் எடுத்து அப்படியே குடிச்சிட்டு ஸ்டேஜில் அப்படியே ஏறி வருவான். இந்த சூ தான் அடுத்து சண்டை போட போற ஆளு. இவன் ஆக்சுவலா அவங்க டீமோட சப்ஸ்டியூட் தான். மொத்தம் 5 பேர் இருக்காங்கல்ல, அதுக்கு ஒரே ஒரு சப்ஸ்டியூட்டை வச்சுக்கலாம். ஸோ யாராவது இறந்துட்டாங்கன்னா அதுக்கு பதிலாக இவங்க உள்ள வர மாதிரி. இப்ப 2 பேருமே இறந்துட்டானுங்கல்ல, ஸோ அதனால சப்ஸ்டியூட்டா இந்த சூ தான் உள்ள இறங்கியிருக்கான். இந்த சூ அந்த ரிங்ல ஏறினதுல இருந்தே ஒரு மாதிரி வித்தியாசமாவே தான் நடந்துகிட்டு இருப்பான். அப்படியே நல்லா குடிச்சிட்டு என்னதான் நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி உளற மாதிரியே ஒரு மாதிரி உளறிக்கிட்டே பேசிக்கிட்டு ஒரு மாதிரி இருப்பான். அவனை பார்த்து நம்ம குவாபராவுக்குமே இவன் கிட்ட ஸ்பிரிச்சுவல் பவர் பெருசா இல்ல, அப்படி இருக்கிறப்ப இவனை பார்த்து பயப்பட தேவையில்ல அப்படின்னு தான் நினைப்பான். ஆனா நம்ம ஹியேவுக்கு தெரியும் இந்த சூ கிட்ட ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு. இந்த பச்சை சட்டை காரணமே சூ மேல அதிகமான அளவு நம்பிக்கை வச்சிருப்பான். இந்த சூவுமே ஸ்டேஜ்ல ஏறினோடனே நான் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டேன், யாராவது சண்டை போடுறதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா உடனே ஸ்டேஜ்ல ஏறி வாங்கடா, என்னால ரொம்ப நேரம்லாம் நிக்க முடியல, ஒரு மாதிரி தலை வேற சுத்திக்கிட்டே இருக்கு. ஏமா இது உன்னோட வேலை தானே, நீ தானே அவனுங்களை யாரையாவது கூப்பிடணும், போய் ஒழுங்கா கூட்டிட்டு வா, அடுத்து நானும் சண்டை போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு யாரையாவது வர சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த கோட்டோன்ற பொண்ணும் நேரா இவனுங்க டீம்ல வந்துட்டு யாரையாவது ஒருத்தரை நீங்க ஏத்தி தான் ஆகணும், இல்லைன்னா இந்த போட்டியில அவங்க ஜெயிச்சதை அறிவிச்சிருவாங்க, யாரை நீங்க கூப்பிட போறீங்கன்னு சொல்லும் போது நம்ம குவாபரா உராமிஷியை தான் திரும்பி பார்ப்பான். இவன் இன்னமும் தூங்கிக்கிட்டே இருக்கான் பாருன்னு பார்த்தா நம்ம உராமிஷி ஏற்கனவே ஸ்டேஜுக்கு போயிருப்பான். சோ நம்ம உராமிஷி தான் இந்த சண்டையை கலந்துக்க போறான். நம்ம உராமிஷி எந்திரிச்சு வந்ததுல இருந்தே இந்த சூ வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கரான ஆளு அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஜெரு வந்துட்டு அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை ரிலீஸ் பண்ணும்போது இந்த உராமிஷி தூக்கத்துல தான் இருந்தான். ஆனா இந்த சூ எப்ப ஸ்டேஜ்ல ஏறினானோ அப்பவே நம்ம உராமிஷி எந்திரிச்சு அவனும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டான். நம்ம உராமிஷி நான் சும்மா லைட்டா எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரேன், சும்மா ஒர்க் அவுட் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த ஸ்டேஜுக்குள்ள போவான். ஆனா நம்ம உராமிஷிக்கு நல்லா தெரியும் இந்த சூ அவ்வளோ ஈஸியா தோக்கடிக்கக்கூடிய ஆள் கிடையாது. இந்த சூவை பாக்குறதுக்கு வேணா சும்மா இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா உண்மையிலே கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் தான் இவன். அது மட்டும் இல்லாம நம்ம சூ ஸ்டேஜ்ல ஏறினதுல இருந்தே மொத்த ஆடியன்ஸ்மே நம்ம சூவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுலயும் முக்கியமான காரணம் உராமிஷியை யாருக்கும் பிடிக்காது. அதனால எல்லாருமே இவனுக்கு சப்போர்ட் பண்றதை பார்த்து நம்ம குவாபராவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருப்பான், என்னடா எல்லாரும் இப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு. ஆனா நம்ம உராமிஷி பெருசா அதெல்லாம் காட்டிக்கவே மாட்டான், அவன் அதை கண்டுக்க கூட மாட்டான். அப்பதான் குவாபராவுக்கு தோணும் அவன் மென்டலா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கான் உராமிஷி, அதனாலதான் கண்டுக்க மாட்டான். சோ இந்த போட்டியில நம்ம கொஞ்சம் ஈஸியா தான் ஜெயிப்போம் போல, அந்த சூவை பார்த்தாலும் பெருசா ஸ்ட்ராங்கரா தெரிலன்னு நம்ம குவாபரா நினைப்பான். ஆனா குராமாவுக்கு நல்லா தெரியும் ஜெரு கூட சண்டை போடும்போது ஜெரு உண்மையிலே ஒரு ஸ்ட்ராங்கரான ஆப்போனன்ட் தான். அந்த ஒரு காரணத்தினாலதான் தன்னோட ஜகனையும் தன்னோட இன்கம்ப்ளீட்டான அந்த ஃபேண்டம் டெக்னிக்கையுமே நம்ம ஹியே வந்து அவனுக்கு எதிராக யூஸ் பண்ணியிருப்பான். அப்படி யூஸ் பண்ணதுனால அவனோட கையே போன மாதிரி இருக்கு. ஸோ தன்னோட கை போனாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிச்சுதான் நம்ம ஹியேவே வந்துட்டு இந்த ஃபைட்ல தன்னோட இன்கம்ப்ளீட்டான அந்த ஃபேண்டம் டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கிறப்ப இப்ப இங்க கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறானே இந்த சூன்றவன், இவன் அவனை விட கொஞ்சம் வித்தியாசமாவே தெரியுறான், கொஞ்சம் பவர்ஃபுல்லாவும் தெரியுறான். அவனோட யோக்கி நார்மலா தான் இருக்கு, அதாவது ஸ்பிரிச்சுவல் பவர் நார்மலா தான் இருக்கு. ஆனா அவன்கிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, ஏதோ ஒண்ணு இவனுங்களுக்கு உறுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவானுங்க. இவன் உடனே என்ன சொல்லுவான்னா, நான் ராக் பேப்பர் சிசர்ஸ்ல தான் கொஞ்சம் மோசமா விளையாடக்கூடிய ஆளு, ஆனா சண்டைலாம் நல்லா போடுவேன்னு சொல்லுவான். அப்பதான் இந்த கமெண்டேட்டர் ஒன்னு சொல்லும். என்ன அப்படின்னா, யார் யார் சண்டை போடணும் அப்படின்னு இவனுங்க ரோக்யூகாய் டீம்ல ஒரு ராக் பேப்பர் சிசர் போட்டு விளையாண்டுருக்கானுங்களா. ஸோ அதுல இந்த சூ வந்து கேவலமா தோத்து போயிருக்கான். அப்படி தோத்து போனதுனால மட்டும்தான் அவன் சப்ஸ்டியூட்டா போயிருக்கானா. ஆனா உண்மையிலேயே இந்த டீமோட ஸ்ட்ராங்கஸ்ட் மெம்பர் இந்த சூ தான். அதை எல்லாருமே ஒத்துக்குருவானுங்க, உண்மையிலே அவன் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் மெம்பர் அப்படின்னு. இது அந்த ரிங்குவுக்கும் தெரியும். நம்ம உராமிஷியுமே இந்த காரணத்துக்கால தான் கண்ணு முழிச்சு இங்க வந்திருக்கான். இல்லைன்னா நம்ம உராமிஷி எந்திரிச்சிருக்கவே மாட்டான். இந்த ஃபைட்டுக்கெல்லாம் அவன் எந்திரிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்ப நம்ம உராமிஷி லைட்டா எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு போட்டன்ட்ட சொல்லியிருப்பான்ல, அதை யோசிச்சு இந்த சூ கத்துவான், நான் உண்மையிலே ஸ்ட்ராங்கரான ஆளுடா, லைட்டா எக்ஸசைஸ் பண்ற மாதிரியா இருக்கேன், எனக்கு நல்லா சண்டை போட தெரியும்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்ப கூட்டத்துல எவனோ ஒருத்தன் வந்துட்டு நம்ம சூவை பார்த்து கேவலமா திட்டுவான் போல. அவன் யாரும் தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நேரா ஆடியன்ஸ்லயே ஏறி ஒருத்தனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் நான் கத்தவே இல்லைங்க, பக்கத்துல யாரோ கத்துனாங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இவன் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான், ஒரு லூசு பையனா இருப்பான் போல. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து ஒருத்தன்ட்ட ஆல்கஹாலை வேற புடுங்கிட்டு வந்து அந்த ஆல்கஹாலை இன்னும் நல்லா குடிப்பான். ஆக்சுவலா இந்த சூவோட ஸ்பெஷலான டெக்னிக் என்னன்றதை அவனே சொல்லுவான். அதோட பேரு சுயிகென். இந்த சுயிகென்ன்றது எந்த அளவுக்கு அவன் ஆல்கஹாலை குடிக்கிறானோ அந்த அளவுக்கு அவனோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அதுவும் எக்ஸ்போனன்ஷியலா இன்க்ரீஸ் ஆகும், ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு. இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் என்னமோ நம்ம உராமிஷி எந்திரிச்சு வந்திருக்கான் போல. இந்த சூவுமே நம்ம உராமிஷியோட அந்த கண்ணை பார்த்தோன்னே முடிவு பண்ணிடுவான், கண்டிப்பா இந்த உராமிஷி ஓரளவு ஸ்ட்ராங்கரான ஆப்போனன்ட் அப்படின்னு. ஸோ அதனால தன்னோட ஒரு ஃப்ளோயிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான் இந்த சூ. இந்த ஃப்ளோயிங் டெக்னிக் எந்த மாதிரினா, அப்படியே அவன் வந்து முன்னாடி இருக்கிற மாதிரியே தெரியாது, அப்படியே வந்து அப்படியே வளைஞ்சு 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 போய்கிட்டே இருப்பான். ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூவை இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆப்போனண்ட்டை நம்ம உராமிஷியால தோக்கடிக்க முடியுமா? ஸோ நம்ம உராமிஷி கெங்காய் கிட்ட ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டான்ல, ஸோ இந்த ட்ரைனிங் இப்ப நம்ம உராமிஷிக்கு கை கொடுக்குமா? இது எல்லாத்தையும் நம்ம உராமிஷியால தாண்டி வர முடியுமான்றதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.